அண்ணா வணக்கம்ண்ணா. இன்னைக்கு வந்து நம்மளோட கேப்டன் கோயிலுக்கு வந்து நீங்க அலகு குத்தி வந்திருக்கீங்க. என்ன காரணம், எந்த நோக்கத்தில் வந்திருக்கீங்க?
கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியம் குண்டலப்பட்டி ஊராட்சியிலிருந்து வந்துருக்காங்க. கேப்டன் வந்து 11 வயசுலேருந்து நாங்கள் கேப்டனுக்கு தீவிர ரசிகர். கட்சி ஆரம்பிச்ச நாங்கள் தொடர்ந்து இயக்கத்தில் பணியாற்றி வருகின்றோம். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியத்தில் குண்டலப்பட்டி ஊராட்சி ஏற்கனவே கேப்டனுடைய கோட்டையாக விளங்கும் குண்டலப்பட்டி ஊராட்சியில் திமுக அதிமுக சரிசமமாக தேமுதிக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்
இங்கே தான் இருந்தது. வருமுகம் முன்னாள் இளைஞரணி செயலாளர். நம்ம பேக்கரி ரவின்னாரு.
இது என்ன ஏதாவது தேர்தலுக்காக வேண்டுதல் வச்சுருக்கீங்களா இல்லை?
பேக்கரி ரவி பிரச்சனை இவர் தான் பேக்கரி வச்சுக்கிறாரு.
வேண்டுதல் என்பது இல்லை. எங்களுக்கு கேப்டன் என்னைக்கு மறைந்தாரோ அவருடைய ஆலயத்தில் வந்து நாங்கள் எப்படி கடவுளுக்கு நாங்கள் நேர்த்தி கடன் செலுத்துறோமோ அதே போல் கேப்டன் அவர்களை மனித கடவுளாக நினைத்து இன்று நம்மை விட்டு பிரிந்தாலும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு நல்ல மனிதருக்காக இந்த ஆலயத்தில் நாங்கள் கோயிலாக நினைத்து இந்த அழகு குத்து நேர்த்திக்கடனை இன்று நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம்.
பிரேமலதா அவர்கள் உங்களை பார்த்தாங்க, உங்களுக்கு எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கினாங்க, ஏதாவது சொன்னாங்களா உங்ககிட்ட?
இல்ல, கட்சிக்கோசரம் நீங்க இவ்வளவு தீவிரமாக்குறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. நீங்க இது மாதிரி தொண்டர்கள்லாம் வந்து கட்சிங்கிறது வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு மிகப்பெரிய சொத்து. உங்களுடைய சொத்து எவ்வளவு அன்பும் பாசமும் இருக்கிறது என்பதை இந்த நிகழ்ச்சி மூலம் நான் தெரிந்து கொள்கின்றேன் அப்படின்னு எங்களுக்கு சொன்னாங்க.
ரசிகர்கள் வெவ்வேறு விதமாக வந்து வேண்டுதல் பண்றாங்க. நீங்க வந்து குறிப்பா சாமி கடவுளுக்கு பண்ற மாதிரி கேப்டனுக்கும் அலகு குத்தி வந்ததுக்கான காரணம் என்ன?
கடவுள் தான்.
எங்களை வந்து சின்ன வயசுல இருந்து நான் கேப்டனை வந்து திரைப்படம் மூலியமாவே பார்த்து பார்த்து வளர்ந்தேன்னா, அவர் வந்து திரைப்படத்துல எப்படி ஒரு சமுதாயத்துல எப்படி வாழணும், எப்படி ஒழுக்கமா இருக்கணும், எப்படி மக்களுக்கு நல்லது செய்யணுன்றதே வந்து திரைப்படத்துல நாங்க பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால இன்னைக்கு அவர் எங்களுக்கு ஒரு கடவுளா தான் தெரிறாரு. ஒரு மனிதனை வந்து எப்படி நேர்மையாக ஒழுக்கமாகவும் வாழணும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததே கேப்டன் அவர்கள் தான். அதே போல இன்னைக்கு என்கிட்ட அவர் இல்லைனாலும் அவர் என்னைக்கும் எங்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். கடவுளாகத்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த அலகு வந்து எங்க குத்துனீங்க, எங்கிருந்து இங்க வரைக்கும் வந்திருக்கீங்க?
நாங்க இப்ப வந்து சுருளீஸ்வரர் சிவன் கோயிலிருந்து அலகு குத்தி கொண்டு நடைபாதையாக வந்து இங்க கேப்டன் ஆலயத்தில் வந்து அலகு கலந்துருந்தோம்.
சென்னையில் இருக்க கோயிலில் நீங்க அலகு குத்திருக்கீங்க.
ஆமா ஆமா,
ஓகே, இது முதல் முறையா குத்திட்டு இருக்கீங்களா இல்லை இதுக்கு முன்னாடி குத்திருக்கீங்களா கேப்டனுக்கு?
இல்ல இதுதான் முதல் முறை.
சரி, ஓகேண்ணா. இது எப்படி நான் வேண்டுதல்?